பாரிஜாதம் படர்ந்த செந்தாமரை மறையுடன் கொன்றை பூங்குவி ஒன்றை தும்பையும் கொன்றை பூந்த நந்திய வட்டத்தோடு செஞ்சாதி மல்லி வாடா மல்லி தளர்ந்த ரோஜா சாமந்தி உடனே குங்கும மல்லி குணமல்லி உடனே குணமுள்ள மருகும் குழந்தும் நாளை தாண்டாளியிலே சூரியகாந்தி மல்லியங்களையும் கனிந்த பச்சை தெளிந்த முல்லை சீருள்ள ரோஜா சிதறி மலரி சேர்ந்திருப்பதை. பாரிஜாதம் படர்ந்த செந்தாமரை மறையுடன் கொன்றை பூங்குவி ஒன்றை தும்பையும் கொன்றை பூந்த நந்திய வட்டத்தோடு செஞ்சாதி மல்லி வாடா மல்லி தளர்ந்த ரோஜா சாமந்தி உடனே குங்கும மல்லி குணமல்லி உடனே குணமுள்ள மருகும் குழந்தும் நாளை தாண்டாளியிலே சூரியகாந்தி மல்லியங்களையும் கனிந்த பச்சை தெளிந்த முல்லை சீருள்ள ரோஜா சிதறி மலரி சேர்ந்திருப்பதை.